காவலர் வீரமணி, தங்கத்தால் எடைபோடப்பட்ட தலைவர் வீரமணி, தங்க தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, போர்க்கள நாயகர் வீரமணி.
சிறுகனூர் என்ற திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல நாற்பது ஐம்பது ஏக்கரா, அதில் மிகப்பெரிய அளவுக்கு தொண்ணூத்தி ஐந்து அடி உயரமுள்ள தந்தை பெரியாருடைய அவர் வாழ்ந்த காலத்தை குறிக்கக்கூடியது. அந்த பீடம் அறுபது பீடம், அறுபது அடி, மிகப்பெரிய ஆய்வகம் மற்றது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய அந்த பெரியார் உலகத்திற்கு நகர மக்கள், திருச்செங்கோடு நகர மக்கள் நீங்கள் அளித்திருக்கிறீர்கள் என்பது என்னை எடை போட்டு பார்த்து கொடுத்திருக்கிறீர்கள் என்று நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். யார் என்ன வித்தைகள் செய்தாலும் அந்த வித்தைகள் எல்லாம் எடுபடாது. இது தமிழ் மண், பெரியார் மண், இது திராவிட மண், இது கொள்கை மண். இது மிக முக்கியமா. இந்த இயக்கம் சில பேர் நினைக்கிறாங்க, இந்த இயக்கத்தை விரட்டிடலாம், இந்த இயக்கத்தை கடவுளை காட்டி மதத்தை காட்டி எல்லாவற்றையும் காட்டி இந்த இயக்கம், இந்த ஆட்சி வேரூன்றி விட்டதே, இதை எப்படியாவது வெளியில அனுப்ப வேண்டும் என்று நினைத்து இன்றைக்கு யார் யாரே அழைக்கிறார்கள். ஆனால் இது ஆயிரங்காலத்து பயிர், இதை அசைக்க முடியாது. அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளிலும் காலை உணவு பெண்களுக்கு உண்டு. இன்னைக்கு இன்னையிலிருந்து மிகப்பெரிய அளவுல சொன்னாரே இந்த முதல்வர், இதுதானே இது, இந்த தத்துவம் என்ன மனு தர்மம். அதே நேரத்தில் மிக முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் அரசியல் சட்டம், இந்திய அரசியல் சட்டம் இருக்கிறது, இது இந்திய அரசியல் சட்டம். இப்ப போராட்டம் இதுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்தை அம்பேத்கர் உருவாக்குறது, அம்பேத்கர் உருவாக்குறது தூக்கி கீழே போட்டுட்டு மனு தர்மத்தை உண்டாக்கணும். இதுதான், இதற்காகத்தான் அரசு, இதற்காகத்தான் மீண்டு வரணுங்கிறது. இதுக்கு என்னென்ன புரியாம அண்ணா பேர்ல கட்சி வச்சிருக்கிறவங்க கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு அவர் சொல்ற நிர்பந்தத்துக்கு பயந்து போய் இருக்கிறீர்கள் சொன்னா, இதை விட அதை வைத்துக் கொண்டு நீங்க தமிழ்நாட்டுல தன் தூக்கி விட முடியுமா? இந்த அரசியல் சட்டத்தில் இருக்கிறதுல என்ன சொல்றாங்க? எடுத்த உடனே ரொம்ப மிக முக்கியமா முகப்புரையில இருக்கிற சோசியலிசத்தை எடு. இன்னைக்கு கூட எழுதியிருக்கோம், சமூகம் சமதர்மம் எடுத்து போடு, மதச்சார்பற்ற தன்மை எடுத்து போடு. இந்தியா மதம் ஒரே மதம், ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஆரிய கலாச்சாரம், இது மனு தர்மம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறாங்க. மிக முக்கியமா மனு தர்மத்தை அமல்படுத்த வேண்டும். மிக முக்கியமா இன்றைக்கு வெளிப்படையாக ராகுல் காந்தி பேசுறாரு, மனு தர்மத்தை அரசியல் சட்டம் வந்த உடனே ஆர் எஸ் எஸ் அதனுடைய ஆர்கனைசர்னு பத்திரிகை. மனு தர்மம் வரும். மனு தர்மம் வந்தா என்ன ஆகும்? உங்க பிள்ளைகள் படிக்க முடியாது. சாதாரணம் அல்ல. நான் ஒரு சாதாரணமான விஷயத்தை சொல்றேன்னு நினைக்காதீங்க. நேரம் இருக்கிறதால சுருக்கமா சொல்றேன். எல்லாவற்றையும் ஆதாரத்தோடு சொல்லி பழக்கப்பட்டவர்கள் தான் திராவிடர் கழகத்தோழர்கள். எதுவும் நாங்கள் அவதூறாக பேச மாட்டோம், ஆதாரம் இல்லாம பேச மாட்டோம். நல்லா நினைச்சு பாருங்க. இந்த புத்தகம் நாங்க எழுதின புத்தகம் அல்ல. நானோ அல்லது திமுகவோ அல்லது மற்றவர்களோ எழுதின புத்தகம் அல்ல. இந்து மதம் எங்கே போகிறதுன்னு கேட்டு அக்னிஹோத்திரம் ராமானுஜ தாத்தாச்சாரியார் நூறு வயசு தாண்டினவர்கள். அவர் எழுதின புத்தகத்துல ஒன்னே ஒன்று சொல்றாரு. ஏன் வந்து மனு தர்மத்தை வைக்கணும்னு சொல்றாங்க? மனு தர்மம் தான் இருக்கணும்னு வெளிப்படையா சொல்றாரு. ஆரியர்கள் பெண்களைத்தான் விட்டு விட்டு வந்தார்கள், அவங்களால் நடக்க முடியல, விட்டுட்டாங்க. எழுதுறதுல அவரு வரலாற்று எழுதுறாரு அப்போ. ஆனால் மனுஸ்மிருதியை கையில் தூக்கி கொண்டு வந்தார்கள். இதுதாங்க முக்கியம். மனுஸ்மிருதியை அந்த கையில் தூக்கிட்டு வந்ததுனாலதான் ஜாதியை கொண்டு வந்தா மிக முக்கியமா. வேதங்களை எல்லோராலும் படிக்க முடியாது. அங்க விளக்கி கொள்ள அதுக்கு அனுமதியும் கிடையாது. பிராமணன், சத்திரியன், வைசியன் என வேதம் வகுத்த சமூக நிலைகளை மனு பிளவாக்கியது. உடனே இவர்களை தாண்டி சூத்திரர்கள் என்ற பிரிவினரை உருவாக்கி அவர்களை வெறும் வேலைக்காரர்களாக்கியது. இன்னைக்கு அந்த வேலைக்காரர் பிள்ளையெல்லாம் கலெக்டரா இருக்காங்க. இதுதான் கூடாதுங்கிறதுக்காகத்தான் திமுக ஆட்சியை ஒழிக்கணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் பழங்குடி மக்கள், ஒரு பெண்ணு இதுவரையில பழங்குடி சமுதாயத்தில் இருந்த பெண்ணு சட்டத்துல சட்ட வழக்கறிஞராக முதல் முறையாக கிடைத்தனோடனே முதல்வர் அழைத்து அவர்களை உறுதிப்படுத்தி உற்சாகப்படுத்தி அனுப்புகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி ஒரு முதல்வரை பார்க்க முடியுமா?